Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், இன்றைய மாடி தோட்டத்தில் நம்ம என்னென்னலாம் அறுவடை பண்ணலாம் பார்க்கலாம். பாருங்கள், தக்காளிலாம் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நல்லா சூப்பராகவே வந்து இப்போ காய்களெல்லாம் வந்து நல்லா பழமாகுது. நிறைய செடி நம்ம தோட்டத்தில் இப்போ வந்து தக்காளியும் மிளகாவும் நிறையாவே இருக்குது. தக்காளி தான் வந்து நிறையா வந்து நான் இப்போ நிறைய செடி அங்கங்கே உருவாகி இருக்கிறது நான் இப்போ அப்படியே வந்து நான் எடுத்து எடுத்து நான் மாற்றி வைக்கிறேன். சூப்பராக நமக்கு வந்து அறுவடை கொடுத்துட்ருக்குது. என்ன தான் விலை கம்மியாகவே இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் நம்ம கிடைக்கிற பொருள் வந்து நமக்கு சமைக்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி அந்தந்த சீசனுக்கு நமக்கு என்ன தேவையோ அது அது நமக்கு தோட்டத்தில் கிடைக்கிது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காய்கள் போட்டிங்கன்னா அது நமக்கு ரொம்ப வந்து நம்ம பராமரிக்க தேவையில்லை, அது தானாகவே வளர்ந்து வந்துடும். இருந்தாலும் வந்து நம்ம ஆடிப்பட்டத்தில் வளர்த்த மாதிரி இப்போ நம்ம தைப்பட்டத்தில் அந்த அளவுக்கு நமக்கு வந்து வளர்ச்சி இருக்காது. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நம்ம வளர்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நமக்கு வந்து நல்லாவே சூப்பராக வந்து அறுவடைகள் கொடுத்துட்ருக்குது. அதையே நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டேன், பார்த்துருப்பீங்க. நம்ம இது வரைக்கும் பண்ண அறுவடைகளெல்லாம் வந்து நான் எடுத்து காமிச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், நல்லாவே சூப்பராக இருக்குது. தக்காளி பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் காயாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம பறித்தாலே வந்து நமக்கு ஒன் டேவிலே நமக்கு வந்து அது பழுத்துரும். அடுத்தது பாருங்கள், மிளகாய் வந்து வந்துட்டேன். மிளகாவும் நல்லா வந்து சூப்பராக இருக்குது. டெய்லியுமே வந்து நான் மிளகாய் இப்போ வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் சின்னதாக இருக்குதுன்னு பார்த்துட்டு போனால் நாளைக்கு வந்து பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் அது நல்லா பெருசாக இருக்குது. நான் இப்போ வந்து அடிக்கடிக்கு நிறையா இருக்கிறதுனால நம்ம வந்து பறிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து மற்ற காய்களும் பெருசாகிறதுக்கு அதுக்கு உதவியாக இருக்கும். மிளகாய் செடியில் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்னா, அந்த இலை சுற்றல் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், தேமோர் கரைசல் தெளித்து விட்டேன். அதுக்கப்புறம் சூப்பராக வந்து அந்த இலைகளெல்லாம் அப்படியே சரியாயிட்டு நல்லாவே இப்போ வந்து நல்லா செடி நல்லா சூப்பராக பாருங்கள், நல்லா பஞ்ச் பஞ்சாக நல்லா அழகாக காய்கள் அங்கங்கே கொத்து கொத்தாக காய்க்குது. என்ன வெயில் வந்து நமக்கு மிளகாய்க்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கணும். அதேமாதிரி தனியாக வந்து நான் ஃப்ரீயாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லாவே நமக்கு அறுவடை கொடுத்துட்ருக்குது. தக்காளியும் மிளகாவும் இப்போ நமக்கு மாற்றி மாற்றி அறுவடைகளை கொடுத்துட்ருக்குது. இப்போ நான் அடுத்து வந்து நான் இப்போ கத்திரி செடியெலாம் வந்து நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வளர்ந்து வருது. இருந்தாலும் நான் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த விதைகளே வந்து நான் போட்டு விட்டுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து நமக்கு செடி வந்து இப்போ நாற்று வந்து நல்லா வந்து வளர்ந்து வந்துட்டுருக்குது. நம்ம மாற்றி வைக்கும்போது நான் வீடியோஸ் போடுறேன். அதேமாரி அவரைக்காய், அவரைக்காவும் நமக்கு வந்து இப்போ சூப்பராக வந்து அறுவடை கொடுத்துட்ருக்குது. அப்புறம் கொஞ்சம் கீரையும் இருந்துச்சு இன்றைக்கி. மணத்தக்காளி கீரையும் நம்ம தோட்டத்தில் அங்கங்கே நல்லா வளர்ந்து போயிருக்கு. நம்ம அதையும் நம்ம பறிச்சிக்கலாம் நம்ம இன்றைக்கி. அப்புறம் சில குப்பைக்கீரை, இந்த அரைக்கீரை, முளைக்கீரை நம்ம அங்கங்கே விதை போடுவோம் இல்லையா, அதுலேருந்து ஒன்று ரெண்டு அங்கங்கே விழுந்து அதுவும் சூப்பராக வளர்ந்துருக்கு. அதையும் நான் ஃபுல்லாக பறித்து எடுத்துக்கிறேன். ப பூண்டு எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூண்டு போட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு அது ஒன்றும் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது.
ஆனால் வந்து சின்ன வெங்காயம் பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா வளர்ந்து வருது. நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம கொஞ்சம் நிறையாவே நம்ம போட்டு எடுக்கலாம். பூண்டு அந்தளவுக்கு நமக்கு வந்து வளர்ச்சி இல்லாமல் தான் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா உரம்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது வாங்க, கொஞ்சம் அவரைக்காய் இருந்தால் அவரைக்காவும் பறிச்சுக்கிட்டு அப்புறம் பூக்களுங்கிறது பூக்களும் பறிச்சுக்கலாம். அவரைக்காவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ சீசனுக்கு நல்லாவே சூப்பராக நமக்கு நிறையா காய் கொடுத்துட்ருக்குது. செடி அவரை, அப்புறம் வந்து கொடி அவரை ரெண்டுமே நம்ம போடலாம். போட்டால் நமக்கு வந்து தை மாதத்துக்குலாம் நமக்கு சூப்பராக காய்கள் நிறையா கொடுத்துட்டு இருந்தது. இப்போ வந்து நம்ம சாமந்திலாம் பார்த்துருப்பீங்க, நல்லா அறுவடை பண்ணிகிட்டே இருந்த சாமந்தி பூக்கள்லாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ நித்திய மல்லி, மல்லி, குண்டு மல்லி எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டுருக்கேன். அதை நான் கட் பண்ணி விட்டதை வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். எப்படி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்து நம்ம வந்து ஒரு உரம் கொடுத்தோம்னா செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வரும். பாருங்கள், கீரைகளை பறிச்சுட்டா கொஞ்சம் அவரைக்காய் இருந்தது அதையும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் மிளகாய் இருந்தது, பச்சை மிளகாவும் பறிச்சுக்கிட்டேன், தக்காளியும் பறிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து சூப்பராக வந்து அறுவடையை முடிச்சுட்டேன். பூக்களும் இருந்துச்சு, பறிச்சுட்டேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. N videos இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும்.